ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டுங்க, இப்போ நம்ம பிக்சரில் பார்க்குறீங்கல்ல, இது வந்து நம்ம சகோதரி ஒருத்தங்க அவங்க வீட்டில் சுவாமி கும்பிட்டு வச்சு அந்த கலசத்தில் வச்ச செம்பு, அதில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருக்காங்க, சந்தன குங்குமம்லாம் வச்சதில் அம்மாவோட முகம் வந்து அதில் தெரிஞ்சிருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இது நல்லாவே உங்களுக்கு ஜூம் பண்ணியும் காமிக்கிறேன். அவங்க ரவுண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த இடத்துல தான் அம்மா முகம் எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லா உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதில் பாருங்கள், அம்மாவோட முகம் வந்து தெரியுதா அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எனக்கு வந்து கிளியராக தெரியுது. ரெண்டு கண், அப்படியே வாய், மூக்கெல்லாம் அப்படியே குட்டியாக கண்ணை மூடி தூங்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்து எனக்கு இருக்குது. பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தெரியுது. ஆனால் முகம் அப்படியே தெரியுது, அம்மாவோட முகம். உங்களுக்கும் தெரியுதா எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே போல் இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கு நாள் என்ன ஸ்பெஷலுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. வராகர் ஜெயந்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. வராகர் ஜெயந்தி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இன்றைக்கி பஞ்சமியும் ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் உங்களுக்கு கண்டினியூ ஆகுது. இதெல்லாம் ஒன்று கூடி வர ஒரு நாள், சரிங்களா? வராக ஜெயந்தி, வராகரை பற்றி உங்களுக்கு தெரியும். வராக ரூபம் எதனால் வந்துச்சு அப்படின்னு. பூமியை காக்கிறதுக்காக அவர் எடுத்த ஒரு அவதாரமே வராக ரூபமாக பார்க்கப்படுது, வராகியின் துணையோடு. ஸோ இதெல்லாம் ஒரு விஷயம் இருக்கனால இன்னைக்கு ஒரு அருமையான நாளாக பார்க்கப்படுது. இன்னைக்கு நம்ம செய்ய போகிற எந்த விஷயமாக இருந்தாலும் வராகி அன்னையோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், வராக மூர்த்தி அவரோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதோடு சேர்ந்து இன்னைக்கு நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம், வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செஞ்சாலே போதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை அந்த நாள் முடியறக்குள்ள ராத்திரி பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த விஷயம் செய்யணும். அல்லது உங்களுக்கு வந்துட்டு இந்த சுக்கிர ஹோரை சொல்லுவாங்க இல்லையா, ஹோரை டைமிங் இருக்குல்ல, இந்த ஹோரை டைமில் செய்கிறது இன்னும் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு சுக்கிர ஹோரை டைமிங்ஸ் வந்துட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எப்போல்லாம் வருதுங்கிறது உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு வாரமும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இப்படி தான் டைமிங் வரும். இது வந்து எப்போவுமே சேஞ்ச் ஆகாது. ஏன்னா தெரியாதவங்களுக்காக வேண்டி சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, காலையில் ஆறு டு ஏழு ஒரு டைமிங் வருங்க. மதியம் ஒன்று டு ரெண்டு. சப்போஸ் இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்றைக்கி மதியம் கூட நீங்கள் செய்யலாம். அதையும் விட்டிங்கன்னா ராத்திரி எட்டு டு ஒன்பது. இது வந்துட்டு சுக்கிர ஹோரை டைமிங்ஸ். இந்த டைமிங்கில் நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் செய்யலாம். சப்போஸ் இந்த டைமிங்கும் நீங்கள் மிஸ் பண்ணவங்க ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த பரிகாரம் வந்து எப்போ செய்யணும்னா சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் செய்யணும். ஈவினிங் டைம் ராத்திரி நேரத்தில் தான் செய்யணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்துட்டு நீங்கள் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடியாச்சும் இந்த விஷயத்தை வந்து செய்யலாம். சரி, ஓகே, இது செய்யறதுனால என்ன நன்மை நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நிறைய பேர்த்துக்கு நிறைய விஷயங்கள் ஓயாமல் நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. அது முடிகிற மாதிரி வரும், ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்தினால தட்டி போயிடும். அது என்ன காரணம்னே நமக்கே தெரியாது, தட்டி போயிடும். இப்படி ஆகும் இல்லையா? அந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரு பணம் வரணுன்னாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம், ஒரு வேலை கிடைக்கணுன்னாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம், இல்லை வேறு எந்த விஷயம் உங்களுக்கு நடக்காமல் இருக்கோ அந்த விஷயத்துக்காக வேண்டி ட்ரை பண்ணலாம். இது எப்படின்னா தொடர்ந்து ஒரு மூணு வாரங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம அதை செஞ்சுட்டு வரும்போது அந்த மூணு வாரம் முடியறதுக்குள்ளேயே வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு இது விடை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்குது. அதனால் அவசியம் இந்த விஷயத்தை வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஒருத்தருக்கும் ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டு ஃபுல்ஃபில் ஆகாமல் இருக்கும். இது ஒன்று மட்டும் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருக்கவங்க கூட கண்டிப்பாக அந்த விஷயத்த செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சரி, ஓகே. இப்போ நம்ம இதை செய்யறதுக்கு என்ன மாதிரி பொருள் வேணும்னு நான் சொல்கிறேன், அதை எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல நமக்கு தேவைப்படுற பொருள் ஒரே ஒரு தேங்காய் வேணுங்க. நல்ல வெள்ளை தேங்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஒரு தேங்காய் போதும். அந்த தேங்காயில் குடுமியெல்லாம் இல்லாமல் நல்லா அந்த சரடெல்லாம் அதை பிச்சு விட்டுட்டு அந்த மேலே அந்த தோலெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, நல்லா அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரே ஒரு தேங்காயை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்க பாருங்கள், இதில் வந்து மூணு தேங்காய் இருக்குது. மூணெல்லாம் நமக்கு வேண்டாம், இது நான் எக்ஸாம்பிளுக்காக வேண்டி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஒரே ஒரு தேங்காய் இருந்தால் போதும் நமக்கு. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நம்ம வச்சுக்கணும். அதில் எதுவுமே பூச வேண்டாம், மஞ்சள் எல்லாம் எதுவுமே பூச வேண்டாம். வெறும் ப்ளைனாக அந்த தேங்காயை குடுமியெல்லாம் பிச்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, குடுமியெல்லாம் பிச்சுட்டு இதில் வந்துட்டு வசம்பு இருக்குது பார்த்தீங்களா, வசம்பால் ஒரு நம்பர் வந்து எழுதணும். இந்த நம்பர் எதற்காகனா இந்த காரிய தடைகளெல்லாம் வந்து சரி பண்ணும். அதாவது ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்போது இந்த காரிய தடை ஆகிட்டே இருக்கு இல்லையா, அந்த தடைகளை கம்ப்ளீட்டாக உடச்செறியக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த நம்பருக்கு இருக்குது. இது வந்து காரிய சித்தி என்னன்னு சொல்லலாம். இந்த நம்பர் அதில் எழுதும் போது அந்த தடைகளை வந்து அதை உடச்செறியன்னு சொல்லுவாங்க. இப்போது அதை எதில் எழுதணும்னா வசம்பால் எழுதணும். உங்கள் வீட்டில் ஏற்கனவே நீங்கள் வசம்பு வச்சுருக்கீங்க, உங்கள் வீட்டு பூஜையெல்லாம் கண்டிப்பாக வச்சுக்கோங்க வசம்புன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. அந்த வசம்பு இருந்துச்சுன்னா அதை நல்லா எரியிற விளக்கில் நல்லா காமிச்சு கருக்கி எடுத்துக்கோங்க. இல்லை தனியாக ஒரு அகல் வச்சு கூட நீங்கள் அகல் விளக்கு வச்சு கூட நல்லா அதில் காமிச்சிங்கன்னா நல்லா கருகருன்னு நல்லா புகையாட்டம் வரும், அப்படியே நல்லா கருகி வரும். அந்த கருகின ஸ்டேஜில் அந்த கருப்பு அந்த மைய எடுத்து நீங்கள் இந்த வசம்பை வச்சே எழுதுறனாலும் எழுதலாம். இல்லை நீங்கள் அது கையில் தொட்டு கூட இந்த நம்பர் நான் உங்களுக்கு பிக்சரில் காமிச்சு தரேன், அந்த நம்பரை வந்து அந்த தேங்காய் மேலே வந்து எழுதணுங்க, சரிங்களா? அப்படி கருப்பு கலரில் அந்த மை எடுத்து தேங்காயில் எழுதணும். ஜஸ்ட் இது மட்டும் எழுதிருங்க. எழுதி முடிச்சுட்டு வராக மூர்த்தியோட ஒரு மந்திரம் இருக்குது. தொடர்ந்து இந்த விஷயத்தை வராகமூர்த்தியை நினச்சி நீங்கள் செய்யுங்க. வராகி என்னோட ஆசீர்வாதமும் கிடைக்கும், வராக மூர்த்தியோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இந்த விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. ஸோ அதில் வந்து ஒரு மந்திரம் இருக்குது, வராக மூர்த்தியோட மூல மந்திரம்னு இதை சொல்லுவாங்க. இந்த மூல மந்திரத்தை சொல்லி நம்ம இந்த மெத்தடை செய்யும் போது அது எந்த விஷயமாக இருந்தாலும் அசால்ட்டாக உடச்செறியுமாமாங்க. ஏன்னா பூமியை காப்பாற்றுறதுக்காக வேண்டி வராக மூர்த்தி எப்படி வராக அவதாரம் எடுத்தாங்களோ பூமியை காப்பாற்றுறதுக்காக வேண்டி, ஸோ அதற்கு அந்த அவதாரம் எடுத்தது நோக்கமே பலரோட கஷ்டங்களை நீக்கிறதுக்காக தான். அப்படிங்கும் போது வராக மூர்த்தியை நினச்சி நம்ம இந்த விஷயத்தை செய்யறது, அவரோட நாமத்தை சொல்லி செய்யறதுங்கிறது வாழ்க்கையில நமக்கு எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் பண்ணிடும். எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் நம்மளை காப்பாற்றி தூக்கி மேலே கொண்டு வந்துடும் அப்படிங்கிற ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் அந்த மந்திரம், வராக மூர்த்தியோட மந்திரம். இது எப்படி சொல்லணுங்கிறத சொல்லித்தரேன். ஓம் நாராயணாய வித்மஹே பூமி பாலாய தீமஹி தன்னோ வராக பிரசோதயாத். இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை மூணு வாட்டி சொல்லுங்க போதும். ஜஸ்ட் ரொம்ப ரொம்ப ஈஸியாக சொல்லக்கூடியது.
மூணு வாட்டி சொன்னால் போதும். தேங்காயில் அந்த நம்பரை வசம்பால் எழுதி வச்சுட்டு இந்த மந்திரத்தை மூணு வாட்டி சொல்லணும். அந்த நம்பர் எதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, இந்த நம்பர் தான் அது. இந்த நம்பரை தான் அந்த தேங்காயில் நம்ம எழுதணும். மறுபடியும் சொல்கிறேன், வசம்பை நல்லா நெருப்பில் கருக்கி நல்லா கருகருன்னு வந்ததுக்கப்புறம் அந்த கருப்பு மையால் நீங்கள் அதை எழுதணும். அது சரிங்களா? அதை மட்டும் மறந்துடாதீங்க. எழுதி முடிச்சுட்டு இந்த மந்திரத்தை மூணு வாட்டி சொன்னால் போதும். ஜஸ்ட் இவ்வளோ தாங்க. இதை வந்துட்டு ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் நான் சொன்ன மாதிரி சுக்கிரஹோரை டைமிங் ஏதாவது ஒரு நேரம் சுக்கிரஹோரை டைமிங்கில் எழுதணும். சுக்கிரஹோரை டைமிங்கில் எழுதுறதுங்கிறது ரொம்ப பவர்ஃபுல். அதே மாதிரி அந்த டைமிங்கை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கி நாள் முடியறதுக்குள்ளே, அந்த வெள்ளிக்கிழமை நாள் முடிகிற அந்த பன்னெண்டு மணிக்குள்ளே ராத்திரிக்குள்ளேயாச்சும் இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு வச்சிருங்க. வராகி அன்னையோட ஆசீர்வாதமும் இன்றைக்கி இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி panjami ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்கல. நேற்று வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எப்போ வரைக்கும் panjami இருக்குது எல்லாமே நம்ம வீடியோவில் கொடுத்துருந்தோம். பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால் இன்றைக்கி ராத்திரி முடியறக்குள்ளவாச்சும் இந்த விஷயத்தை செய்யுங்க. ஏன்னா அதோட பவருங்கிறது அன்றைக்கி ராத்திரி ஃபுல்லாக கண்டினியூ ஆகும். அவசியம் செஞ்சு வைங்க. சரி, ஓகே. இப்படி வந்து நம்ம தேங்காயில் எழுதி இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இது என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டவுட் வரும். இது என்ன செய்யுங்க, அப்படியே உங்கள் வீட்டில் இருக்கட்டும். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை எழுதுறீங்களா, அடுத்த நாள் சனிக்கிழமை என்ன பண்ணுங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோவிலோ இல்லை ஏதாவது ஒரு கோவில் வாசலில் சிதறு தேங்காயாக போட்டு உடைச்சிருங்க. உடைச்சிட்டு வந்துடணும். அந்த தேங்காயை நீங்கள் தொடக்கூடாது, எடுக்கக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாது. உடைச்சிட்டு வந்துடணும். இது மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். இந்த தேங்காய் உடைக்கிறது மூலமாக என்னென்னா நிறைய தடைகள் இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி அது உடஞ்சி போயிடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். தேங்காய் உடைக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயமே இதுதான். தேங்காயை சுற்றி நம்ம உடைக்கும் போது அது என்ன விஷயமா இருந்தாலும் நடக்காது, நடத்தி காமிச்சிரும். ஏதாவது தடை இருக்குது, திருஷ்டி இருக்குது, எதுவாக இருந்தாலும் உடச்சி எறிஞ்சிரும். அதுக்காக தான் தேங்காயை வந்து பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? அதனால் இதை வாரத்தில் ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது மேக்ஸிமம் ஒரு மூன்று வெள்ளிக்கிழமை நீங்கள் ட்ரை பண்ணும் போதே உங்களுக்கு உண்டான ரிசல்ட்டுங்கிறத காமிச்சு கொடுத்துரும். அவசியம் அது நடந்துரும். நீங்களும் அவசியம் அதை செஞ்சு பாருங்கள். சரிங்களா? ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இப்போ டவுட் என்ன வரும்னா, இதை செய்யறதுக்கு ரூல் இருக்கா, ஏதாவது நம்ம நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடக்கூடாதா, பீரியட்ஸில் டைமில் செய்யக்கூடாதா, இதெல்லாம் டவுட் வரும். கண்டிப்பாக அதெல்லாம் ரூல் இருக்குது, சுத்தமாக செய்யணும். சரிங்களா? அதுதான் ஒன்று தான் முறை. உங்களுக்காக வேண்டி உங்கள் வீட்டில் இருக்க அம்மாவோ அப்பாவோ யார் வேணாலும் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். அப்படி செய்ய முடிஞ்சாலும் கூட நல்லது தான். வேணால் அப்படி வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.